இந்த பிரபஞ்சமே ஒரு ரகசியம்தான். அதை சிந்திச்சு பார்த்தோம்னா இறைவனது படைப்பில் இவ்வளவு ரகசியங்களா அதிசயங்களா அப்படின்னு நமக்கு ஒரு பிக்சர் தெரியும். மனிதனுடைய கண்டுபிடிப்பில் மாறுதல் உண்டு. இப்போ இவன் ஏதாவது ஒன்று புதுசாக கண்டுபிடிச்சானா நாளைக்கு அது இல்லை, அதை விட ஒரு அட்வான்ஸ் டெக்னாலஜி அப்படின்னு வரும். ஆனால் இறைவனது படைப்பில் வந்து என்றைக்குமே மாறுதல் கிடையாது. சிருஷ்டி அனைத்துமே ஒன்று தான், அதில் எந்த ஒரு மாறுதலும் கிடையாது. இன்னொன்று கூட நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேனே, ஒரு டெய்லர் ஒருத்தர் இருக்கார். அவர் அந்த துணியை வந்து ஒரு ஷர்ட்டை வந்து கட் பண்ணுறார். இன்னொரு டெய்லர் வந்து அதை தைக்கிறார். இன்னொரு டெய்லர் வந்து அவர் பட்டன் தைக்கிறார். இன்னொரு டெய்லர் வந்து அயன் பண்ணுறார். இன்னொரு டெய்லர் வந்து அதுக்கு பணத்தை வாங்கி கல்லால போடுறார். இப்படி ஒரே வேலையை பலவிதமாக செய்கிறார்கள். ஒவ்வொரு காலத்தில் ஒவ்வொரு விதமாக செய்வாங்க. நேற்று தைச்ச சட்டையே இன்னைக்கு கிடையாது, நாளைக்கு ஃபேஷன் மாறும். மனிதனுடைய கண்டுபிடிப்பில் மாறுதல்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இறைவனது படைப்பில் மாறுதலே இருக்காது, ஒரே நிரந்தரமாக இருக்கும். அவனுடைய சிருஷ்டி ஒரே மாதிரியாகத்தான் இருக்கும். தர்மம் எல்லாம் ஒரே மாதிரியாகத்தான் இருக்கும். அதனால தான் அவனது இறைவனது படைப்பில் வந்து மாறுதல்கள் கிடையாது, மாற்றவே முடியாது. நம்ம போய் மாற்ற முடியாது. இப்போ இயற்கையை போய் நீங்கள் மாற்ற முடியுமா? காலையில் வர்ற சூரியனை மத்தியானம் வர வைக்க முடியுமா? இல்லை மத்தியானம் வர்ற சூரியனை இரவில் வர சொல்ல முடியுமா? இரவு பகல் மாற்ற முடியாது, இயற்கையை மாற்ற முடியாது அப்படின்னு நம்ம நிறைய படிச்சிருக்கோம். இது அதிசயமானது, ரகசியமானது அப்படின்னா நம்ம இதில் இருந்து தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஏதோ ஒரு உலகம் ஏதோ ஒரு காரணத்தினால இந்த பிரபஞ்சம் இயங்கிக்கிட்டு இருக்கு. ஒரு காந்த அலை ஓடிக்கிட்டு இருக்கு. அதுதான் இறை சக்தி, அதுதான் இறை மூர்த்தம், அதுதான் இறையினுடைய நம்பிக்கை. அப்ப நீங்க நல்லா புரிஞ்சுங்க, இந்த கண்டுபிடிப்புகள் நம்ம வாழ்க்கையில சந்தோஷமாக வாழ்வதற்கு இப்போது புதிய புதியதாக கண்டுபிடிப்புகள் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த ஜெனரேஷன் இப்போ இருக்கிறவங்க சந்தோஷமாக இருக்கணும்னு. ஆனால் இதையெல்லாம் ஏற்கனவே படைத்து வைத்தவன் இறைவன். It is existing one. இந்த உலகத்தில் இது இருக்கு, இருக்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஆகவே வாழ்க்கையினுடைய தத்துவத்தை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழலாம் அப்படிங்கிறது தான் ஒரு சின்ன விஷயம். SUBSCRIBE பண்ணிட்டீங்களா? ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நிறைய.